ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஒருவனுடைய அதிகமான புண்ணியத்தை பொறுத்து அவனுக்கு தேவ பிறவி கிடைக்கலாம். மிகப்பெரிய பாப்பங்களை பண்ணினால் அவனுக்கு நரகத்துக்கு போய் அங்கே அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது தவிர இந்த உலகிலே மனித பிறவியை தவிர மற்ற பிறவிகள் எப்படி ஒருவனுக்கு கிடைக்கும், ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்கும் என்பது கேள்வி. பிரசித்தமான பிரமாணம் ஒன்று காட்டப்படுகிறது. இது மனுஸ்மிருதியிலே இருக்கு. வாச்சிகைஹி பக்ஷி மிருகதாம் மானசைஹி அந்தியஜாதிதாம் ஷரீரஜைஹி கர்மதோஷைஹி யாதி ஸ்தாவரதாம் நரக என்று ஒரு பிரமாணம். அதாவது ஒருவன் வாக்காலே நிறைய துன்பத்தை மற்றவர்களுக்கு கொடுத்தான் என்றால் வாய் பேச முடியாத மிருகங்களாகவும் பட்சிகளாகவும் அவன் அடுத்த பிறவியை எடுப்பான் என்று சொல்லப்படுகிறது. அதே போல உடம்பாலே மற்றவர்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தான் ஒரு ஆத்மா என்றால் அவன் உடம்பை நன்றாக உபயோகப்படுத்த முடியாத மரம், செடி, கொடிகள், கல், கட்டை போன்ற உடம்பை எடுத்து அதிலே பல காலம் துன்பப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. ஒருவன் மனதாலே மற்றவர்களுக்கு நிறைய துன்பத்தை கொடுத்தான் என்றால் மனம் ஒழுங்காக வேலை செய்யாத பிறவியை, மனித பிறவியாக இருக்கலாம், அதை அவன் பெறுவான் என்று சொல்லப்படுகிறது. இது பொதுவாக தேவ பிறவி, மனித பிறவி தவிர மற்ற பிறவிகள் ஒருவனுக்கு எப்படி ஏற்படுகிறது என்பதை காட்டக்கூடிய முக்கியமான பிரமாணமாக அமைந்திருக்கிறது. இதிலே நாம் பார்த்து என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், மற்றவர்களுக்கு எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது. அது வாக்காலேயோ மனதாலேயோ உடம்பாலேயோ மற்றவர்களை நாம் துன்புறுத்தக்கூடாது என்பதுதான் இந்த பிரமாணத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏனெனில் அப்படி நாம் மற்றவர்களை துன்புறுத்தினோம் என்றால் அதனுடைய பின்விளைவை நாம் இது போன்ற பிறவிகளை எடுத்து சந்தித்து அந்த பிறவியிலே பல காலம் கஷ்டப்பட்டு அதற்கு பிறகு மீண்டும் நம்முடைய கர்மத்துக்கு ஏற்றாற்போல இன்னொரு பிறவி இன்னொரு பிறவி என்று ஏற்படும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.